ஹாய், ஹலோ, வணக்கம். நீண்ட நாட்களின் பின்பு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கன நாளைக்கு பிறகு நான் உங்களை காணொளி மூலமாக சந்திக்கின்றேன். கிட்டத்தட்ட நிப்பாட்டி நான்கு மாத காலமாக போயிட்டுது. குப்பண்ணாவோட தவிர்க்க முடியாத காரணத்தால் முற்று என்று சொல்லி போட்டு நிப்பாட்ட வேண்டியதாக போயிட்டு, அதை தொடரலாம்னு சொல்லி சொன்னால் என்ன செய்கிற, தொடர்ந்தா வேலை பழுவாயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி இழுபட்டு இழுபட்டு அப்படியே போய் கொண்டிருந்ததை கிடக்கிற கொப்பிகளை வந்து நான் கொடுத்து முடிக்கணும், அந்த சாரல் கொப்பிகளை கொடுத்து முடிக்கணுன்றதுக்காகத்தான் நான் மீண்டும் பிரதானமாக இந்த சேனலை தொடங்குறேன். ஏன்னு சொன்னால் கொப்பியல் வீட்டை இருந்தால் அதுகளை கொளுத்தி போடுவேன்னு எனக்கு வந்து மிரட்டல் கடிதம் வீட்டுக்குள்ளேயே வந்து கொண்டிருக்கிறதால நான் அந்த கொப்பிகளை கொடுத்து முடிப்பதற்காகத்தான் பிரதானமாக தொடங்குறேன். அதை விட இது ஒரு ஃபேஷனாக செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம். மூன்று வீடியோஸ் போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எடிட்டிங் எல்லாம் செய்கிறதால எடிட்டிங் எல்லாம் செய்வேன்னு சொல்லி எங்களோட கணவர் வந்து ப்ரப்போஸ் பண்ணி தந்திருக்கார் எனக்கு. ஆனபடியால் நாங்கள் இதை பரவாயில்லை திருப்பி ஒருக்கா தொடங்கிடலாம் என்று சொல்லி தொடங்குறேன். இப்பொழுது வந்து ஒரு அந்தி மாலை பொழுது, நல்ல வெயில் காலம். வெயில் காலமாக இருந்தாலும் கொழும்பு பக்கம் மழையாக இருக்கு. வருஷப்பிறப்பு எல்லாம் முடித்து வந்து திருப்பவும் நாங்கள் கொழும்பு வந்து சேர்ந்து இருக்கிறோம். இதில் வந்து நான் வீடியோவை நிப்பாட்டி இருந்தால் கூட ஏனையவர்கள் தருகின்ற உற்சாகம், வீடியோ நிப்பாட்டி இருந்தும் கூட சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக வந்து கொண்டே இருந்து வியூஸ் ஏறிக்கொண்டே இருந்துச்சு. அதால் பார்த்தேன், அட இவ்வளவு சப்போர்ட் தெரியக்கல, நான் எதுக்காக நிப்பாட்டணும், அப்போ செய்ய தொடங்கிடலாம் என்று சொல்லித்தான் தொடங்கலாம் என்ற முடிவு செய்து இன்றைக்கு நான் உங்களோட இந்த காணொலியின் மூலமாக கதைச்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய காணொளிகள் நிச்சயமாக முதல் நீங்கள் பார்த்த மாதிரி பயண காணொளிகளாகவும் மற்றது சாப்பாடு உணவு ரிவ்யூ செய்கிற காணொளிகளாகவும் இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அதான் விருப்பம், வேறு மாதிரி செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் இவ்வளவு யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸ் செய்த பயனாக இப்போ இலங்கைக்கு வர்ற ஒருமிக்க வந்து கொண்டிருக்கிற வெள்ளக்காரற்ற எண்ணிக்கை, அதாவது வெளியில இருந்து வர டூரிசம் டூரிஸ்டின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குது. அந்த அதிகரித்த டூரிஸ்ட் வளமையாக காலி பக்கமாகவும் கண்டி பக்கம் நேரலையாக அப்படியே போயிடுவாங்க இவங்களோட கைடுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்த ஆக்களில் டூரிஸ்டாக வந்தாக்களில் யூடியூபர்ஸாக இருக்கக்கூடிய வெளிநாட்டுக்காரர்கள் கூறியிருக்கிறார்கள், தாங்கள் ஒரு எண்ணற்ற யாழ்ப்பாண யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸ் இந்த வீடியோஸ் பார்த்ததால தான் தங்களுக்கு வடக்குக்கும் கிழக்குக்கும் போகக்கூடியதாக இருந்துச்சுன்னு சொல்லி. நான் கூட யாழ்ப்பாணத்தில் நிற்க நிறைய வெள்ளைக்காரரை கண்டிருந்தேன். அப்படி காண இயலாத வடமையில இப்போ கண்டிருந்தேன். அந்த மகிழ்ச்சிக்காகவும் எங்களுடைய இடங்களை பிரபல்யப்படுத்தணுமன்றதுக்காகவும் மீண்டும் இங்கே வந்து இந்த களத்தில் குதிச்சிருக்கிறேன். நான் வீழ்ந்து போயிருக்கேக்கில் எனக்கு வந்து பர்சனலாக கால் பண்ணி கதைச்ச சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றது யூடியூபர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் தொடங்குங்கன்னு சொல்லி இதுக்கு ஆதரவு தந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள். நாம் வந்திருக்கிற இந்த பகுதி பொரலஸ்கமோவில இருக்கக்கூடிய ஒரு வாக்கிங் ட்ராக் பிரதேசம். அதில் வந்து சிறிய சிறிய பறவைகளும் வரும். அதான் அப்பா மகளும் வந்து ஷூட் பண்ண வந்திருக்கிறோம். வாங்கின பொருட்கள் பாவிக்காம கிடந்து பழுதடை நிலையில அவைகள் வந்து ஒரு பேர் ஒன்று எனக்கு வச்சிருக்கிறேன். என்ன பேராரா?
Facility Blast.
ஓ, ஃபெசிலிட்டி பிளாஸ்டர் வச்சுட்டு தங்களோட கேமரா என்னால் பழுதாதாம நீங்கள் சுற்றி கொண்டு திரியுங்களேன் காட்டுக்கு, யார் வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீ வந்து டூர் போகாததில் தங்களுக்கு டூர் போக முடியலையா, சாப்பாடு சாப்பிட முடியலையா. அப்போ எல்லாருக்குமாக உங்களுக்குமாக வீட்டில் உள்ள மெம்பர்ஸுக்குமாக சேர்த்து தொடங்கப்பட்டு இருக்கின்றது இந்த காணொளிகள். மீண்டும் இதில் வந்து நிறைய பறவைகள் இருக்குது. அதெல்லாம் பிற்பகல் வேளையில் வந்து உல்லாசமாக பார்த்து கொண்டு அதோடு நடந்து கொண்டும் இருக்கலாம். இப்படியான இடங்கள் நிறைய இருக்குன்னு நான் ஏற்கனவே என்னுடைய காணொளியில் நிறைய காட்டியிருக்கேன் உங்களுக்கு. வேறு என்ன சொல்கிறது, அடுத்தடுத்த காணொளிகளில் உங்களுக்கு பயண காணொளிகளாக அல்லது உணவு ரிவ்யூ, சாப்பாடு ரிவ்யூ காணொளிகளுடன் சந்திக்கலாம். அதுவரையும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதுடன் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் என்று சொல்லி நம்புகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் வீடியோக்கள் செய்யாத காலத்திலேயே நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஆனபடியாக மீண்டும் தொடங்கி இருக்கின்ற என்ன ஆதரவு அளிக்கின்றதுக்காக புதிதாக வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இனி வீடியோ வீடியோக்கள் வரும். அதை நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை என்னவாக இருந்தாலும் கூறிக்கொள்ளுங்கள். நன்றி.
என்ன பூ பறிக்கிறீங்க? பேர் தெரியுமா?
இது ஒரு பூ,
இது ஒரு பூன்னு அந்த காலத்திலிருந்து சொல்லி வாழ்ந்து வாரார். ஒவ்வொரு பூவை காணும் போது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வடிவான பூ ஒன்று.
ம். சரி, நான் வந்து வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. அப்படி ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஆனா வந்து வந்துட்டேன், அதான் உண்மை. இது வந்து ஒரு கார்மேகங்கள் சூழ்ந்திருக்கின்ற ஒரு அந்தி மாலை பொழுது. இதுல வந்து முதல வருமென்று பல இடங்கள்ல போட் போட்டிருந்தாங்க. நாங்க வந்து அதையும் மீறி இங்க வந்திருந்தோம். பக்கத்து வீட்டுக்காரர் வேற மனம் பிடிக்காம வேலியால எட்டியும் சொல்றாங்க முதலவர் ஐயா கவனம் என்று சொல்லி. நாங்க இனி இந்த இடத்துல இருந்து விடைபெற்று கொள்ளலாம். நீங்க வந்து காணொளிகளை கண்டுகளியுங்கள், வர இருக்கின்ற காணொளிகளை கண்டுகளியுங்கள். எங்களோட பாத பயணம் வந்து ஒரு வழி பாதையாக முடிந்திடுற பயணத்துல நாங்கள் பல கிளை பயணங்களை ஒவ்வொருவருமே மேற்கொள்வோம் எங்களோட வாழ்க்கை பயணத்துல. அதே மாதிரி இன்பமான பல வாழ்க்கை பயணங்களை மேற்கொண்டு, இன்பமான பல கிளை பயணங்களை மேற்கொண்டு எங்களுடைய ஒரு வழி பயணத்தை ஒரு கட்டத்துல முடிச்சு கொள்ளுவோம். அது வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், பயணங்கள் செய்வோம். நீங்களும் தொடர்ந்து இந்த காணொளிகளை கண்டுகளித்து உங்களை கருத்துக்களை இட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஏராளமான நீல புட்கள் இருக்குது, அதை விட அதில் குஞ்சுகளும் இருக்குது. இது முழுக்களுமே, இந்த தடாகம் முழுக்களுமே அதுதான் பரம்பி இருக்கு.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.